வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா பட்டா சிட்டா டவுன்லோட் பண்ணுறதுல ஒரு புதிய பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்றதை பற்றி பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கூகுளில் போயிட்டு e service T N dot G O O dot in அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய்க்குங்க. அதில் பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட கிளிக் பண்ணிவிட்டு சைட் ஓப்பன் ஆகிடுச்சு. எந்த மாவட்டம், எந்த வட்டம், எந்த சர்வே எண், சாரி எந்த வில்லேஜ்ன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா without phone number, phone number இல்லாமலே நம்ம வந்து கேப்சா கோடு கொடுத்து என்ட்ரு பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணி வியூ பண்ணி பார்த்துக்கலாம் சிட்டாவை. இப்போ வந்து ஃபோன் நம்பர் ஆட் பண்ணுற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து அதில் பட்டா எண்ணா பட்டா எண் கொடுத்துங்க, புல எண்ணா புல எண் கொடுத்துக்குங்க, இல்லை பெயர் வாரியானா பெயர் வாரியாக கொடுத்துங்க. இப்போ எக்ஸாம்பிள் புல எண் சர்வே நம்பர் கொடுத்து கொடுக்குறோம். இப்போ ஊரகமாக நத்தமான்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஊரகம்னா ஊரகம் செலக்ட் பண்ணிக்கோங்க, நத்தம்னா நத்தம் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து சர்வே நம்பர் கொடுத்துக்குங்க. உங்களுடைய சர்வே நம்பர் ஏதோ கொடுத்துங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து ஃபோன் நம்பர் கொடுத்து அஞ்சு முறை மட்டும் தான் ஓடிபி கொடுத்து ஒரு ஃபோன் நம்பரில் வியூ பண்ணி பார்த்துக்க முடியும். அதை ஒரு பெரிய மாற்றமாக கொண்டு வந்திருக்காங்க. Example phone number phone number கொடுத்து கடவுச்சொல் கொடுத்தீங்கன்னா ஓடிபி போகும். ஓடிபி செலக்ட் பண்ணிவிட்டு சிட்டா வியூ ஆகிடும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாடி பார்த்தீங்கன்னா எந்த டேட்டுன்றதை மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அதிகாரி அப்ரூவல் கொடுத்துருக்காங்கன்ற வரையும் வியூ பண்ணி பார்த்துக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது எட்டு இருபதுக்கு வந்து இந்த அதிகாரி வந்து நம்மளுக்கு பட்டா வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. Thank you friends. இது போன்ற புது வீடியோக்களெல்லாம் வர்றதுக்கு நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you.